முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று நித்தமுற்றுனை எனும் பொது திருப்புகழை பார்க்க இருக்கிறோம். இப்பாடலில் உத்தம தவத்தின் நெறியாலே லக்கிய லக்கண நிறுத்தம் அருள்வாயே, மேலான தவ ஒழுக்கத்தை பின்பற்றுவதின் பயனாக பரத சாஸ்திரத்தில் வரையறுக்கப்பட்ட லட்சணங்களுடன் கூடிய உனது நடன தரிசனத்தை எனக்கு காண்பிக்க வேண்டும் என்று வேண்டுகிறார். இப்படி சிதம்பரம், திருத்தணிகை, திருச்செந்தூர், கொடுங்குன்றூர் ஆகிய தலங்களிலே நிருத்த தரிசனத்திலே நடன தரிசனத்திலே முருகன் காட்சி தர வேண்டும் என்று அருணகிரிநாதர் வேண்டி பாடியிருக்கிறார். இந்த பூமியில் பார்க்க வேண்டியது என ஒன்று இருந்தால் முருகப்பெருமானின் நடன கோலமே என்பதை இக்கண் நோக்குரில் நிருத்த நோக்குரு தவத்தினோர்க்கு உதவு இளையோனே என்று திருத்தணி திருப்புகழிலே பாடியிருக்கிறார். சந்தத்திற்காக இலக்கிய இலக்கண என வரவேண்டியதை லக்கிய லக்கண என்று பாடுகிறார் இந்த பாடலிலே. அதே போல இறைச்சி என துவங்கும் கச்சிப்பதி திருப்புகழிலே குக்குட கொடி என்பதை பிரசித்த கொடி குக்டக் கொடியோனே என்று குக்குடம் என்பதிலே கு என்ற எழுத்தை சந்தத்திற்காக விட்டுவிடுகிறார். இவற்றையெல்லாம் ரசித்து பாட வேண்டும். பாடலையும் பொருளையும் கேட்டு சிவநேசவெண்பா பாடல்கள் இரண்டை பார்த்து இன்றைய பதிவு நிறைவு செய்வோம். முருகா சரணம்.
நித்தமுற்றுனை நினைத்து மிக நாடி, நித்தமுற்றுனை நினைத்து மிக நாடி, நித்தமுற்றுனை நினைத்து மிக நாடி, நித்தமுற்றுனை நினைத்து மிக நாடி, நித்தை பெற்றியல் கருத்த துணையாக, துணையாக நத்தி உத்தமத்தவத்தே நெறியாலே, தவத்தே நெறியாலே, நத்தி உத்தமத்தவத்தே நெறியாலே, தவத்தே நெறியாலே, லக்கிய லக்கண நிறுத்தம் அருள்வாயே, லக்கிய லக்கண நிறுத்தம் அருள்வாயே, லக்கிய லக்கண நிறுத்தம் அருள்வாயே, அருள்வாயே. வெற்றி விக்ரம அரக்க கிளை மாள, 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 விட்டனத்திருக்கரனுக்கு மருகோனே, கரனுக்கு மருகோனே, விட்டனத்து கரனுக்கு மருகோனே, மருகோனே. குற்றமற்றவர் உளத்தில் உறைவோனே. குற்றமற்றவர் உளத்தில் உறைவோனே. குற்றமற்றவர் உளத்தில் உறைவோனே. குற்றமற்றவர் உளத்தில் உறைவோனே. குக்குட கொடி தரித்த பெருமாளே. குக்குட கொடி தரித்த பெருமாளே. குக்குட கொடி தரித்த பெருமாளே. குக்குட கொடி தரித்த பெருமாளே. நத்தி உத்தம தவத்தின் நெறியாலே லக்கிய லக்கண நிறுத்தம் அருள்வாயே. குற்றமற்றவர் உளத்தில் உறைவோனே. கொடி தரித்த பெருமாளே. ஏ.
நித்தம் உற்று உனை நினைத்து மிக நாடி, தினந்தோறும் உற்று பொருந்தி உன்னை நினைத்து மிகவும் விரும்பியும், நிஷ்டை பெற்று இயல் கருத்த துணையாக, நிஷ்டை நிலையை தியான நிலையை பெற்று ஒழுகும் கருத்தமைந்த பெரியோர்களை துணையென, நத்தி உத்தம தவத்தின் நெறியாலே, நத்தி விரும்பியும் உத்தமமான தவ ஒழுக்கத்தை நான் பற்றுவதின் பயனாக லக்கிய லக்கண நிறுத்தம் அருள்வாயே. இலக்கியத்தில் பரத சாஸ்திரத்தில் சொல்லியபடியும் இலக்கண நிர்த்த இலக்கணப்படியும் அல்லது நிர்த்தம் உனது நிர்த்த தரிசனத்தை நீ எனக்கு அருள் புரிவாயாக. இலக்கிய இலக்கணத்தில் கண்டுள்ளபடி பற்றின்மை என்னும் பாக்கியத்தை அளித்தருள்வாயாக என்றும் கொள்ளலாம். வெற்றி விக்ரம அரக்கர் கிளை மாள, வெற்றியும் பராக்கிரமும் கொண்டிருந்த அசுரர்களின் சுற்றத்தார் யாவரும் இறக்கும்படி விட்ட நத்து கரனுக்கு மருகோனே, வைத்த நத்து கரனுக்கு சக்கரமேந்திய திருக்கரங்களை உடைய திருமாலுக்கு மருகனே, குற்றமற்றவர் உளத்தில் உறைவோனே, குற்றம் என்பதே இல்லாத பெரியோர்களின் உள்ளத்திலே மனத்திலே விளங்குபவனே, குக்குட கொடிதரித்த பெருமாளே, கோழிக்கொடியை ஏந்திய பெருமாளே, இலக்கிய இலக்கண நிறுத்தம் அருள்வாயே.
முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புகழ் பாடலை கேட்டோம். அருட்பிரகாச வள்ளல் பெருமானின் சிவநேச வெண்பா பாடல்கள் இரண்டை பார்ப்போம். வெள்ளமுதும் தேனும் வியன் கரும்பும் முக்கனியின் உள்ளமுதும் தெள்ளமுதும் போவாதால் கள்ளமிலா நின் நண்பர் தம் புகழின் நீள் மதுரம் தன்னை இனி என் நண்பதையா இயம்பு.
சிவன்பால் அன்புடையவர் அவரை புகழ்ந்துரைக்கும் நற்சொல்களில் உண்டாகும் இன்பம் உரைத்தற்கு அரிய உயர்வுடையது என்று இந்த பாட்டின் வாயிலாக உரைக்கின்றார் வள்ளல் பெருமான். பாலும் தேனும் பெரிய கரும்பும் முக்கனிகளின் உள்ளிருந்து பிழியப்படும் அமுதம் தெள்ளிய தேவர் அமுதமும் ஒன்று ஒன்று ஒவ்வாது. அற்றேல் கள்ளமில்லாது நின் அன்பர் எய்தும் புகலிடத்து மிக்குறும் இனிமையை இனி என்னென்று உரைப்பது ஐயனே சொல்லுக என்கிறார். பசுவின் தூய பால் இங்கே வெள்ளமுது எனப்படுகிறது. முற்றிய கரும்பு வியன் கரும்பு எனப்படும். முக்கனி மா பலா வாழை நன்கு கனிந்த விடத்து அவற்றின் உள்ளிருந்து ஒழுகும் சாறு முக்கனியின் உள்ளமுது என்று உரைக்கப்படுகிறது. தெரித்து மொழியாது தெள்ளமுது என்றலின் தேவரமுது கொள்ளப்பட்டது. ஒவ்வொன்றும் தனித்தனி நிறமும் சுவையும் உடைமையின் ஒவ்வாது என உரைக்கிறார். மெய்யான அன்புடையார் என்றற்கு கள்ளமிலா அன்பர் என்று கூறுகிறார். அவரது நிலைத்த புகழை நினைக்குமிடத்தும் உரைக்குமிடத்தும் புத்தின்பம் சுரந்து மிகுவது தேர்ந்து அன்பர்தம் புகழின் நீள் மதுரம் என்றும் அதன் சுவை வேறுபடக்கண்டு இனி என்னென்பது என்றும் ஐயா இயம்பு என்றும் விளம்புகிறார். இதனால் சிவன்பால் அன்புடையார் புகழ் பயக்கும் இன்பத்தை எப்படி உரைப்பது என்கிறார். இந்த பாடலை கேட்டதும் அருணகிரி பெருமானின் கைலைமலை பாடலின் தேனுந்து முக்கனிகள் பால் செங்கருப்பிளனில் சீரும் பழித்த சிவமருளூர என்ற வரி நினைவுக்கு வருகிறது. நாற்பத்தி இரண்டாம் பாடல். பண்ணால் உன் சீரினை சம்பந்தர் சொல வெள்ளெலும்பு பெண்ணானதென்பார் பெரிதன்றே. அண்ணா அச்சைவ வடிவா ஞான சம்பந்தர் சீருரைக்கில் தெய்வ வடிவாம் சாம்பர் சேர்ந்து. வடலூர் வள்ளலாருக்கு ஞானசம்பந்தர்பால் ஈடுபாடு மிகுந்துள்ளது. ஞானசம்பந்தர் திருமயிலையில் எலும்பை பெண்ணாக்கிய வரலாற்றை அன்பர்கள் சிறப்பாக பேசுவதை காண்கிறார். ஞானசம்பந்தர் வேகாத எலும்பை கொண்டு சிவனது திருப்பெயரை பாடி புகழ்ந்து பெண்ணாக்கினார். சிவன் பெயரினும் ஞானசம்பந்தருடைய திருப்பெயர் வன்மை வாய்ந்தது. இறந்த பெண்ணினது வெந்த சாம்பலை கொண்டு வைத்து ஞானசம்பந்தர் என்ற பெயரை ஓதினாலே அந்த பெண் உருவாகி வருவாள் என உரைக்கலுற்று இந்த பாட்டை பாடியிருக்கிறார். அண்ணலே, உன் சிறப்புகளை ஞானசம்பந்தர் பண்ணமைத்த பாடல்களால் சொன்ன அளவில் வெண்மையான எலும்பு கூடு பெண்ணுரு கொண்டது என்று சொல்லுகிறார்கள். அது பெரிதன்று. சைவத்தின் உண்மை வடிவான அந்த ஞானசம்பந்தருடைய சிறப்பை எடுத்து மொழிந்தால் எரிந்த சாம்பரே ஒன்று சேர்ந்து தெய்வ வடிவாகுமே, இதற்கு யாது சொல்வது என்கிறார். அண்ணால் எனற்பாலது அண்ணா என வந்தது. பண்ணமைந்த பாட்டுக்களையே ஞானசம்பந்தர் பாடினமையின் பண்ணால் என்றும் பாட்டுக்கள் அத்தனையும் சிவனுடைய திருப்புகழையே மொழிந்தமையின் உன் சீரினை என்றும் ஞானசம்பந்தரை அடையின்றி சம்பந்தர் என்பதும் உண்மையின் சம்பந்தர் சொல் என்றும் வள்ளலார் உரைக்கின்றார். தசை நரம்பு தோல் முதலியனவன்றி வெற்றெலும்புக்கு கூட இருந்தமையின் வெள்ளெலும்பு என சிறப்பிக்கிறார்.
பெண் உருவம் கொண்ட நிகழ்ச்சியை பெண்ணானது என்பார் என்றும் அக்கூற்றினும் பெருமை மிக்கது வேறுள்ளது என்றதற்கு அது பெரிதென்றே என்று பேசுகிறார். ஞானசம்பந்தரின் திருவுருவம் சைவத்தின் தனிப்பெரும் வடிவம் என்றதற்கு சைவ வடிவம் ஞானசம்பந்தர் என்று இயம்புகின்றார். சிவனுடைய சீர் என்பை பெண்ணாக்கியதெனின் திருஞான சம்பந்தர் சீர் சாம்பரை தெய்வ வடிவாக்கும் சிறப்புடையதென்றற்கு சாம்பர் சேர்ந்து தெய்வ வடிவாம் என விளம்புகிறார். இதனால் சிவனது சீரினும் அவர் சீர்பாடிய ஞானசம்பந்தரின் சீர் சிறப்பு மிகவுடையது என்று புகழ்கிறார். அருணகிரிநாத பெருமான் திருமயிலை பாடலில் அழகிய வணிகோர் குலத்தில் வனிதை உயிர் மீளழைப்ப அருள் பரவு பாடல் சித்த குமரேசா என்று பாடியிருக்கிறார். தமிழ்நாட்டில் சென்னையில் மயிலாப்பூரில் வணிகர் குலத்திலே பிறந்து ஞானசம்பந்தரை மணக்க வேண்டும் என்று விரதம் பூண்டிருந்த ஒரு பெண் அரவம் தீண்டியதால் இறந்தாள். அவர் பெற்றோர் ஆசை நிறைவேறாமல் இருந்த அந்த பெண்ணினுடைய சாம்பலை ஒரு பானையில் இட்டு மயிலாப்பூரில் வைத்திருந்தார்கள். திருஞான சம்பந்தர் திருமயிலை கபாலீஸ்வரர் கோயிலுக்கு வருகை புரிந்த பொழுது விஷயத்தை கூறி அந்த பானையை எதிரே வைத்தார்கள். சம்பந்தர் மட்டிட்ட புன்னை என்ற பதிகத்தை பாடும் பொழுது ஒவ்வொரு பாடலின் முடிவிலும் காணாதே போதியோ பூம்பாவாய் என பாடும் பொழுது பானை உடைந்து அந்த பானையிலிருந்து பூம்பாவாய் என்னும் பெண் உருக்கொண்டு எழுந்தாள் என்பது திருஞான சம்பந்தர் நிகழ்த்திய அற்புதத்திலே ஒன்றாகும். அந்த நிகழ்வை வள்ளல் பெருமான் பாடியிருக்கிறார். அடுத்த பதிவிலே தொடருவோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.